வணக்கம். ஏற்கனவே நான் திட்டமிட்டிருந்த அமெரிக்க பயணத்தால் கமல் பண்பாட்டு மையம் நடத்துகிற மொழிபெயர்ப்பு பயிற்சி முகாமில் நான் கலந்து கொள்ளவில்லை. ஆகவேதான் உங்களை இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறேன். 18 வயது முதல் 80 வயது வரையிலானவர்களிடமிருந்து ஏராளமான விண்ணப்பங்கள் வந்திருந்தன. ஒவ்வொருவரும் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்கள். எனினும் இலக்கியத்தின் மீது பற்றுக்கொண்டு அதற்காக பங்களிப்பாற்றுபவர்கள். மொழிபெயர்ப்பாளர்களுக்காக பல உயரிய விருதுகளை பெற்றவர்கள் முதல் இளம் மொழிபெயர்ப்பாளர்கள் வரை பலரும் தங்கள் திறன்களை கூர்தீட்டிக் கொள்ள வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டுவதை நான் தமிழின் சிறப்பு என்றே நினைத்து இருமாப்பு கொள்கிறேன். பல சர்வதேச எழுத்தாளர்களை தமிழில் மொழிபெயர்த்த மூத்த மொழிபெயர்ப்பாளர் திரு ஜி. குப்புசாமி அவர்கள் இந்த பயிற்சி முகாமை நடத்துவதில் கமல் பண்பாட்டு மையம் பெருமை கொள்கிறது. தான் ஈடுபடும் பணிகளில் தீவிரமும் அர்ப்பணிப்பும் கொண்ட அவரை போன்ற ஒரு வழிகாட்டி அமைவது இளம் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு நிச்சயம் பலன் அளிக்கும் என நான் நம்புகிறேன். புனைவிலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்க்கப்படும் அளவிற்கு துறைசார் நூல்கள் மொழிபெயர்க்கப்படுவதில்லை எனும் சிறிய மனக்குறை எனக்கு உண்டு. குறிப்பாக சினிமா தொடர்பான பல முக்கியமான புத்தகங்கள் இன்னும் மொழிபெயர்க்கப்படாமல் உள்ளன. அவை தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டால் சினிமா துறையில் இருப்பவர்களுக்கும் தமிழ் சினிமா ஆர்வலர்களுக்கும் அது பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல சினிமா எனும் நம் கனவுக்கு அந்நூல்கள் உரமாக அமையக்கூடும். இங்கே பயிற்சி பெறுபவர்களில் சிலர் சினிமா தொடர்பான புத்தகங்களை மொழிபெயர்க்க முன்வந்தால் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை கமல் பண்பாட்டு மையமும் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனலும் செய்யும். இந்த முகாம் சிறப்பான வெற்றி பெற வேண்டும் என இதை ஒருங்கிணைத்த கமல் பண்பாட்டு மைய நண்பர்களையும் பயிற்சியாளர் திரு ஜி. குப்புசாமியையும் பங்கேற்பாளர்களையும் மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.